தலைவா தமிழன். ரகுமான் சகோ அஸ்லாம் அலைக்கும்ங்கிறாங்க நம்ம சுவாமி தம்பி. சுவாமி அண்ணா கரூர்ல இருக்கேன் அண்ணாங்கிறாங்க. கரூராப்பா? கரூருக்கு வந்திருக்கீங்களா தம்பி? உங்க ஊர் என்ன சொன்னீங்க கார்த்திக் தம்பி? இன்னும் டைம் அவுட் பண்ணல சுவாமி அண்ணா அப்படிங்கிறாங்க நம்ம அபி. ரகுமான் அண்ணா ஹாய், வாங்க வணக்கம், சாப்பிட்டீங்களா அண்ணாங்கிறாங்க நம்ம கார்த்திக் தம்பி. கார்த்திக் தம்பி சரி சரிங்கிறாங்க சுவாமி தம்பி. அலைக்கும் சலாம் சுவாமி தம்பி அப்படிங்கிறாங்க நம்ம ரகுமான் ப்ரோ. தாராபுரம் அக்கா, அது எங்கப்பா இருக்கு? கரூர் சொல்றீங்க, இப்ப கரூர்ல இருக்கேன்னு. மைந்தன் அண்ணா வணக்கம் அண்ணாங்கிறாங்க நம்ம அபி தம்பி. கார்த்திக் தம்பி வணக்கம், ஒரு ஐந்து நிமிடம் வந்து விடுகிறேங்கிறாங்க. Okay okay bro, okay bro. Arul command போடுங்கிறாங்க சாமி தம்பி. ஹாய் அக்கா, இன்னைக்கு என்ன பிறந்த நாள்? என் பேரை இமா இமாந்தா இமாந்த் ப்ரோ, இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் ப்ரோ. நல்லா இருக்கீங்களா? வாழ்க வளமுடன். அஸ்லாம் அலைக்கும்ங்கிறாங்க ஹர்சன் ஹர்சன் ப்ரோ. பழனி தாராபுரம் அக்கா, பழனி கிட்ட இருக்காப்பா? சரிப்பா சரிப்பா. மாறும் இந்த உலகில் தோல்விக்கான முக்கிய காரணம் ரிஸ்க் எடுக்காமல் கம்ஃபோர்ட் ஜோனில் இருப்பதுதான். சிந்தனை வணக்கம். ரிஸ்க் எடுக்கணும், முயற்சி எடுத்து அது வெற்றியோ தோல்வியோ அந்த இலக்கை அடைஞ்சிட்டு வந்துடணும். அது வெற்றியாக இருந்தாலும் சரி தோல்வியாக இருந்தாலும் சரி. ஆ ரகுமான் அண்ணா வணக்கம் அண்ணாங்கிறாங்க அபி தம்பி. ஷாகித் ப்ரோ அஸ்லாம் அலைக்குங்கிறாங்க நம்ம சுவாமி தம்பி. ஆமாம் மைந்தன் தம்பி, நீங்கள் சொல்கிறது உண்மைதான். நம்ம ஒரு காரியத்தில் இறங்கிட்டோம்னா அது வெற்றியா தோல்வியான்னு பார்த்துட்டு வந்துடணும். சும்மா பாதி இதிலே போகக்கூடாது. கோவை வரும் வழியில் தாராபுரம் உள்ளது மதுரையிலிருந்து. கோவையா தம்பி? பழனி சொல்கிறாங்க. முயற்சி எடுத்தால் நிச்சயமாக வெற்றி தானுங்க சாயக்கா. நன்றி நன்றி தம்பி. கண்டிப்பாப்பா முயற்சி எடு. நானா இதுக்குள்ள யூடியூப்ல வரும்போது சும்மா அந்த கவிதை தத்துவம் போட்டு தான்ப்பா வந்தேன். ஆனால் இவ்வளோ ரிஸ்க் எடுக்கணும் இப்படின்னா பண்ணணும்னா எனக்கு தெரியவே தெரியாது. யூடியூப் பற்றியே எனக்கு தெரியாது. இமான் தம்பி இனிய அகவை திருநாள் வாழ்த்துக்கள்ங்கிறாங்க இமான் தம்பி. சாயக்கா இங்கே மழை வரப்போகுது அக்கா. இங்கே மழை விட்டுருச்சு தம்பி, தூர்ணிச்சு விட்டுருச்சு. எங்க ரெண்டு ஐ எங்க இரண்டு அடி திருக்குறள் சொல்லுங்க பாப்பா.
ஐயோ நானா படிக்கல படிக்கல ப்ரோ, படிக்கல. அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வாரை பொறுத்தல் தலை. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. அது மாதிரி ரெண்டு மூணு குறள் தான் எனக்கு தெரியும். ஐயோ நானா படிக்காத பிள்ளைப்பா, என்கிட்ட யாரும் கேட்காதீங்க. திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் தாராபுரம்க்கா. திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் தாராபுரம். அப்படியா தம்பி? ஓகேப்பா ஓகேப்பா. திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம், ஒட்டச்சத்திரம்னா தெரியுமேப்பா, பழனி கிட்ட தானே இருக்கு. யாராவது திருக்குறள் தெரிஞ்சா சொல்லுங்கப்பா, அதையும் நான் தப்பு தப்பா படிச்சிட போறேன். எனக்குன்னா தெரியாதுப்பா. அகரம் முதல்ல எழுத்துறனாலும் கூட தெரியாது எனக்கு. நானா படிக்காத பிள்ளைப்பா, எந்த கொஸ்டின் தான் கேட்காதீங்க. யாராருக்கு என்னென்ன காடு பிடிக்குன்னு சொல்லுங்க, என்னென்ன சாமி பிடிக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். சுவாமி தம்பி உங்களுக்கு என்ன சாமி பிடிக்கும்? கார்த்திக் தம்பி உங்களுக்கு என்ன? அபி உனக்கு என்ன சுவாமி பிடிக்கும்?
எனக்கு பெருமாள் பிடிக்கும்.
உனக்கு பெருமாள் தான் எனக்கு தெரியும் தெரியும். திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் மழை வந்து விட்டது அக்கா. ஐயோ வந்துருச்சா? ஓகே கார்த்தி. அபி இங்க வரல.
எனக்கு பெருமாள் பிடிக்கும்.
ஒழுக்கத்தில் ஐயோ தம்பி நான் தப்பா படிச்சிட போறேன் கார்த்தி. நான் பாட்டுக்கு அக்கா தப்பா படிச்சா, திருக்குறளை தப்பா படிச்சா அவ்வளோதான் என்னை திட்டுவீங்க. ஒழுக்கத்தின் எய் எய்துவார் மே மேன்மை இலக்கத்தின் எய்துவர் ஏயாத பழி. ஐயோ சாரி சாரி, தப்பா படிச்சிருந்தா மன்னிச்சுங்கப்பா. எனக்கு சிவன்னா உயிர். அப்படியா கார்த்திக் தம்பி? Okay okay okay.
எனக்கு பெருமாள்னா உயிர்.
அபி உனக்கு? அபி தீயினால் சுட்ட பொண்ணு உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்ட பொண்ணு. இது எனக்கு தெரியும் அபி, அந்த குறளே எனக்கு தெரியும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இலக்கத்தின் எய் எய்துவர் ஏயாத பழி. அதுக்கு ஏதோ அதுக்கு அர்த்தம் இருக்குல்ல. சண்முகம் ப்ரோ திருக்குறள் தெரியாது, பாடல் வரிகள் தான் தெரியாதா? பாட்டு.